வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து ரெண்டு ரோலில் ஸ்பேஸ் இல்லாத கூட எப்படி பின்னலான்னு பார்க்கலாம். அதுக்கு எல்லோவும் பிங்க்கும் நான் எடுத்து வச்சுருக்கேன். எந்தெந்த ஒயரில் எத்தனை அடி கட் பண்ணுறது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். பிங்க்கில் வந்து 35 ஒயர் வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து 5 அடியில் கட் பண்ணியிருக்கேன். இனிமேல் வந்து இதில் 17 ஒயர் தனியாக, 18 ஒயர் தனியாக எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு 17 ஒயரில் நீங்கள் நாட் போட்டுக்கணும், அப்புறம் 18 ஒயரில் நீங்கள் நாட் போட்டுக்கணும். ஆனால் இதில் வந்து நம்ம ஜாயின் பண்ணி எல்லோ ஒயரை வச்சு தான் நாட் போட போகிறோம். அந்த எல்லோ ஒயரில் வந்து ஆல்ரெடி நம்ம கட் பண்ணவே இல்லை, ஃபுல் ரோலாக தான் இருக்குது. இந்த ரோலை வச்சு தான் நம்ம பின்ன போகிறோம். நம்ம ஒரு ஒயர் வந்து கட் பண்ண ஒயரில் இந்த பிங்க் கலர் ஒயர் வந்து எடுத்துக்கலாம். இந்த ரெண்டு ஓரத்தையும் இது மாதிரி வச்சு நீங்கள் ஈக்குவலாக இந்த மாதிரி ரெண்டு ஓரத்தையும் இப்படி வச்சுட்டு இப்படி ஈக்குவலாக மடித்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி மடித்து எடுத்துக்கிட்டோம். இதில் வந்து ரன்னிங் ஒயர், எல்லோ கலர் ஒயரை இந்த மாதிரி இப்படியே அளந்துக்கோங்க. அளந்துட்டு இதில் வந்து ஒரு 4 இன்ச் அளவுக்கு கம்மி பண்ணி நீங்கள் இப்படி எல்லோ கலர் ஒயரை மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு இதை வந்து இந்த மாதிரி கீழே வர்ற மாதிரி பார்த்துக்கோங்க. இதை வந்து நம்ம ரன்னிங் ஒயர் வந்து லென்த் ஒயர் மேலே வருது, ஷார்ட் ஒயர் கீழே வருது, இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இனிமேல் நம்ம இப்படி வச்சிட்டோம். வச்சுட்டு இந்த இதை இப்படி இது மேலே அப்படி இப்படி எடுத்துக்கிட்டோம். அதுக்கப்புறம் இந்த கீழே இருக்கலையே அந்த ஒயரை எடுத்து இந்த லூப் வழியாக நம்ம விட்டுடுறோம். விட்டாச்சு. அப்புறம் இழுத்துக்கோங்க, அவ்வளோதான். இனிமேல் இந்த பிங்க் ரெண்டு ஒயரும் ஈக்குவலாக இருக்கான்னு நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்குது. கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருந்துச்சுன்னா அதை லைட்டாக இப்படி அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு இப்படி இழுத்துக்கோங்க, அவ்வளோதான். அதுக்கப்புறம் இந்த எல்லோ ஒயரையும் நீங்கள் இந்த மாதிரி பிங்க் ஒயரோடு அளந்துக்கோங்க. நான் ஒரு 4 இன்ச்சு கம்மி பண்ண சொன்னேன், இதை விட கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது, அதான் 4 இன்ச்சு வரும் உங்களுக்கு வந்து. அப்புறம் நம்ம அடுத்தது தொடர்ந்து அடுத்த ஒயரில் வந்து நம்ம நாட் போடலாம். இது மாதிரி மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு இந்த ரன்னிங் ஒயர் பக்கம் இந்த மாதிரி இப்படி மடிச்சுக்கோங்க. அப்புறம் இந்த இது வழியாக இந்த லூப்பை இப்படி விட்டுக்கோங்க. விட்டுட்டு இப்படி எடுத்துட்டு இதை கீழே உள்ள ஒயரை வந்து இப்படி உள்பக்கமாக விட்டு இப்படி இழுத்துக்கோங்க. அவ்வளோதான், நமக்கு நாட் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து நீங்கள் ஒரு 18 ஒயரை வந்து நாட் போட்டுக்கோங்க. அதே மாதிரி தனியாக இன்னொன்றில் ரன்னிங் ஒயர் இது மாதிரி வச்சு பின்னி 17 ஒயர் தனியாக நாட் போட்டுக்கோங்க. ரெண்டு இதையும் தனித்தனியாக நீங்கள் நாட் போட்டு எடுத்துக்கோங்க. எடுத்ததுக்கப்புறம் நான் உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படி ஜாயின் பண்ணோம் அப்படின்ட்டு.
இப்போ வந்து நம்ம 18 நாட்டு வந்து போட்டாச்சு. 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 18 நாட் போட்டுட்டு இங்கே ஒயர் விட்டுருந்தாலே இதே அளவுக்கு இதையும் அளந்து நான் வந்து கட் பண்ணிக்கிட்டேன். இதே மாதிரி அடுத்தது வந்து 17 நாட்டு போட்டுக்கணும். 17 நாட் போட்டதையும் காமிக்கிறேன் உங்களுக்கு. இது வந்து 17 நாட் போட்டிருக்கேன். 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 17 நாட் போட்டிருக்கோம். இப்போ இதையும் அதே மாதிரி எடுத்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். இப்போ நம்ம இதை எப்படி ஜாயின் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இதுதான் வந்து 18 இருக்கிறது, 18 ஒயர் இருக்கிறது. இதுக்கு மேலே வந்து இந்த 17 வச்சோம் இல்லையா, அதை வந்து மேலே ஜாயின் பண்ண போகிறோம். இந்த மாதிரி மேலே வச்சு ஜாயின் பண்ணோம். சேம் கலருங்கும்போது கொஞ்சம் உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகும். ஆனால் நீங்கள் கரெக்டாக வந்து ஒரு லைன் ஃபஸ்ட்டு எடுத்து விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். ஒரு லைன் விட்டு விட்டு, அதாவது ஒரு ஒயர் விட்டு விட்டு தான் நம்ம பின்னுறதே வரும் இதில். இப்போ இதில் வந்து நம்ம என்ன பண்ணோம்னா, இது வந்து 18 ஒயர் உள்ளது, 18. ஸோ இது வந்து ஒரு சென்ட்ரு முடிச்சு போட்டுக்கோங்க. 18ங்கிறது தெரியணுங்கிறதுக்காக இதை வந்து முடிச்சு போட்டுக்கோங்க. போட்டாச்சு. இனிமே வந்து இந்த 17 ஒயர் இருக்கு இல்லையா, இதை வந்து இதுக்கு மேலே வந்து இப்படி வச்சுருக்கோம். வச்சுட்டு நீங்கள் இந்த ஃபஸ்ட்டு பிங்க் ஒயர், அதாவது 18 இதில் இருக்கு இல்லையா, அந்த இதில் பிங்க் ஒயரை இந்த மாதிரி மேலே விட்டுக்கோங்க. மேலே விட்டாச்சா, இது மாதிரி விட்டாச்சு. அடுத்தது இதில் வந்து அடுத்த நாட்டு இருக்குது பார்த்தீங்களா 18ல், அந்த நாட்டில் உள்ள ஒயரையும் எடுத்து இது மாதிரி மேலே விட்டுக்கோங்க. இப்படி இந்த கேப் வழியாக, அதாவது இந்த கேப் இருக்கும் பாருங்கள், இந்த நாட்டுக்கும் இந்த நாட்டுக்கும் கேப் இருக்கும். இந்த கேப்புக்கு மேலே இது வரணும், இந்த ஒயர் வந்து இந்த மாதிரி எல்லாத்தையுமே நீங்கள் மேலே எடுத்து விட்டுக்கோங்க. இந்த 18 ஒயரில் உள்ள நாட்டு எல்லாத்தையுமே, நாட்டில் உள்ள ஒயர் எல்லாத்தையுமே மேலே எடுத்து விட்டுருங்க. விட்டதுக்கப்புறம் தான் நம்ம பின்ன முடியும். இப்போ வந்து இப்படி எல்லாத்தையுமே நம்ம மேலே விட்டுட்டோம். இந்த மாதிரி, அதாவது இதில் உள்ள ஒயரை இதுக்கு மேலே விட்டுருக்கோம், இங்கே உள்ள ஒயரை இந்த இதுக்கு மேலே இந்த மாதிரி விட்டுருக்கோம், இது மாதிரி விட்டுருக்கோம். எனுமை வந்து நம்ம பின்ன ஆரம்பிக்கணும்.
அதுக்கு எல்லோ கலர் ரன்னிங் ஒயர் எடுத்துக்கோங்க. இதில் இருந்தால் நம்ம பின்ன போகிறோம். 17 இருக்கு இல்லையா, அந்த நாட்டிலேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். இது மாதிரி அளந்து எடுத்துக்கோங்க. இப்போ கரெக்டாக அளந்து எடுத்துக்கிட்டோம். இனிமே வந்து நீங்கள் என்ன பண்ணணுன்னா, இந்த ஃபஸ்ட்டு மேலே வந்திருக்கு இல்லையா, இந்த ஒயரை வந்து நம்ம பின்னணும். அந்த பிங்க் ஒயரை ஃபஸ்ட்டு ஒயரை எடுத்து இப்படி பின்னணும். இப்போ நம்ம இதை பின்னிட்டோம். இது டைட்டாக பின்னியிருக்கோம். பின்னதுக்கப்புறம் இந்த ஒயரை நீங்கள் மேலே இப்படி எடுத்து விட்ருங்க. அதாவது இந்த இது பின்னியிருக்கோம், இதுக்கு அடுத்த நாட்டு இந்த இது பின்னியிருக்கோம். ஒரு நாட் பின்னிட்டோம் இல்லையா, ஃபஸ்ட்டு நாட்டுக்கு நேராக உள்ளதை பின்னிட்டோம். அடுத்தது அடுத்த லைனில் ஒரு நாட் இருக்கு இல்லையா, அந்த நாட்டில் உள்ள ஒயரை இப்படி மேலே விட்டுக்கிட்டோம். விட்டுட்டு என்ன இந்த ஒயரில் நம்ம பின்ன போகிறோம், தேர்ட் ஒயரில். அதாவது இதில் வந்து செகண்ட் ஒயராக வரும். ஃபஸ்ட் ஒயர் விட்டுட்டீங்க, செகண்ட் ஒயர், அடுத்த தேர்ட் ஒயரில் இப்படி பின்னுறீங்க. இது மாதிரி வரும் உங்களுக்கு. அடுத்தது மறுபடியும் வந்து அடுத்த நாட்டில் உள்ள ஒயரை நீங்கள் மேலே விட்டுருங்க. விட்டுட்டு இது வந்து நம்ம ஃபஸ்ட் லைனுக்குரிய நாட்டில் உள்ள ஒயரை மட்டும்தான் பின்னுறோம். செகண்ட் லைனில் உள்ள ஒயரை வந்து நம்ம மேலே விட்டுடுறோம். இந்த மாதிரி நீங்கள் விட்டு பின்னிங்கன்னா தான் உங்களுக்கு கரெக்டாக வரும். இதே மாதிரி நீங்கள் ஃபுல்லுமே வந்து பின்னணும். மேலே விட்டுருக்கீங்க இல்லையா, இந்த ஒயரில் மட்டும்தான் நீங்கள் பின்னணும். கீழே உள்ள ஒயரை வந்து மேலே அப்படியே எடுத்து விட்டுறணும். அப்படி விட்டுட்டிங்கன்னா கரெக்டாக பின்னுறதுக்கு உங்களுக்கு வந்துடும். இதை வந்து நம்ம இந்த லைன் ஃபுல்லாக பின்னி முடிச்சிட்டோம். இதே 18 நாட்டு இங்கே வந்திருக்கோம். இனிமே வந்து இதுதான் நம்ம சென்டர்னு வச்சுருக்கோம். இனிமேல் இந்த பகுதியை நீங்கள் இப்படியே திருப்பிக்கோங்க. இந்த மாதிரி திருப்பிக்கோங்க. இனிமேல் இந்த பக்கம் நம்ம நாட் போட போகிறோம். இதே மாதிரி இங்கேயும் அளந்துக்கோங்க. அப்படியே அளந்துட்டு இதில் வந்து நம்ம எதில் பின்னணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஒயர் இருக்கு இல்லையா, இந்த ஒயரை வந்து விட்டுறணும். இந்த எல்லோ ஒயருக்கு மேலே இப்படி விட்டுருங்க. விட்டுட்டோமா? விட்டதுக்கப்புறம் இந்த ஒயர் செகண்ட் ஒயர் இருக்குது பார்த்தீங்களா, இந்த நாட்டுக்கு மேலோடி இந்த ஒயருக்கு மேலோடி வந்திருக்கு இல்லையா, இந்த ஒயரை வந்து நம்ம பின்னணும். இது வந்து இப்படி பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இதை இப்படி எடுத்து சுற்றிட்டு இது மாதிரி போட்டுருங்க.
இப்போ உங்களுக்கு நாட் வந்துச்சு. இதுதான் நம்ம இப்போ வந்து இது சென்டர் லைனு, இது வந்து ஒரு லைனு, இது ஒரு லைன், இது தேர்ட் லைன் வருது. இப்போ இது மாதிரி நீங்கள் அடுத்தது பின்ன வேண்டியதான். அடுத்தது இந்த ஒயரை, இதுக்கு அடுத்தது இருக்கிற ஒயரை வந்து அப்படியே மேலே விட்டுருங்க. விட்டுட்டோம். இந்த ஒயர் மேலே ஒயர் இருக்குது, அந்த ஒயரை அப்படியே சுற்றி பின்னிட வேண்டியதான். ஸோ ஒரு ஒயர் விட்டு விட்டு நீங்கள் பின்னணும். அதாவது ஒரு லைனுக்குரிய ஒயர்லாம் வந்து விட்டுறணும். அதாவது இந்த நாட்டில் உள்ள ஒயர், இந்த சென்டர், இந்த நாட்டு வருது இல்லையா, இந்த லைனில் உள்ள ஒயரை வந்து நம்ம அப்படியே மேலே எடுத்து விட்டுறணும். மேலே எடுத்து விட்டுட்டோன்னா நமக்கு கரெக்டாக வரும். இந்த ஒயரை அப்படி மேலே எடுத்து விட்டுட்டோம். அதுக்கப்புறம் அடுத்த நாட்டில் பின்னுறோம். இனிமேல் இந்த லைன் ஃபுல்லும் இதே மாதிரி நீங்கள் இப்படி இது வர எண்டு வர பின்னி முடிச்சிட வேண்டியதான். பின்னிட்டோம். பேஸ் ஃபுல்லும் பின்னியிருக்கோம். இதில் வந்து நமக்கு எத்தனை லைன் வந்திருக்கு அப்படின்னு பார்த்தோன்னா 1 2 3 4 5 6 7 8 9, மொத்தம் 9 லைன் வந்திருக்குது. சென்ட்ருன்னு முடிச்சு போட்டிருந்தோம் இல்லையா, அந்த முடிச்சுக்கு மேலே வந்து 4 வந்திருக்கு, 4 லைன் வந்திருக்கு, கீழே 4 லைன் வந்திருக்கு. அவ்வளோதான்.
இனிமேல் தொடர்ந்து சுற்றி வர பின்னுறது எப்படின்னு நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.